பொதுவா எல்லா விலங்குக்கும் அதுக்கு என்ன உணவு தேவை அப்படின்னு நல்லாவே தெரியும். அதனால அது தனக்கான உணவை மட்டும்தான் சாப்பிடும். ஆனா சில விலங்குகள் சில நேரத்துல தப்பான பொருளை தனக்கான உணவுன்னு நினைச்சு சாப்பிட்டு பிரச்சனையில சிக்கும். அப்படி பிரச்சனையில சிக்கின விலங்குகளை மனிதர்கள் சோதனை செஞ்சு அதோட பிரச்சனைக்கு காரணமான பொருளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி விலங்குகள் வயிற்றுல கிடைச்ச வித்தியாசமான பொருட்களை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கும் ஷேரும் பண்ணிருங்க. ராக்ஸ். அமெரிக்காவுல டெக்சாஸ் பகுதியை சேர்ந்த ஒருத்தர் ரொம்ப நாளா ஒரு தவளைய செல்லப்பிராணியா வளர்த்திருக்காரு. ஒரு நாள் சாதாரணமா அந்த தவளையோட கண்ணாடி தொட்டியை பார்த்தப்போ அந்த தவளை தொட்டியோட கீழ்ப்பகுதியில அசைவு இல்லாம ஒரே இடத்துல இருந்திருக்கு. அதனால அதை உடனடியா மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காரு. அங்க எக்ஸ்ரே எடுத்து பார்த்தப்போ அதோட வயிற்றுல நிறைய கற்கள் இருந்தது தெரிய வந்திருக்கு. அந்த கற்கள் அந்த தவளையோட தொட்டியில இருந்த பெபிள்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அலங்கார கற்கள். அந்த கற்களை எப்படியோ அந்த தவளை முழுங்கி இருக்கு. அந்த எல்லா கற்களையும் அறுவை சிகிச்சை மூலமா வெளியே எடுத்து தவளையோட உயிரை காப்பாத்தி இருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா அந்த நபர் அவரோட கண்ணாடி தொட்டியில இருந்த எல்லா அலங்கார கற்களையும் எடுத்து வெளியே போட்டிருக்காரு. சீ லயன். மேக்கோ ஷார்க் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான சுறா. இது ரொம்ப ஆக்ரோஷமானதும் இல்ல, ரொம்ப பெருசும் இல்ல. அதனால இது பெரும்பாலும் மீன்கள், ஸ்குவிட், கடல் பறவை அப்படின்னு சின்ன சின்ன இரையை தான் வேட்டையாடும். எப்போவாவது மட்டும்தான் பெரிய இரையை வேட்டையாடும். அப்படி பெரிய இரையை வேட்டையாடுனா அதை கடிச்சு தான் சாப்பிடும். ஆனா சில மீனவர்கள் பிடிச்ச ஒரு மேக்கோ சுறா சீலயன் அல்லது கடல் சிங்கத்தை முழுசா முழுங்கி இருக்கு. அந்த சுறாவை கலிபோர்னியா கடல் பகுதியில பிடிச்ச மீனவர்கள் அதோட உடம்பு ரொம்ப பெருசா இருக்குன்னு சொல்லி ஆய்வாளர்களுக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. அவங்க அதை வெட்டி பார்த்தப்போ சுறாவோட வயிற்றுக்குள்ள லேசா மட்டும் ஜீரணமான முழு கடல் சிங்கத்தோட உடம்பு கிடைச்சிருக்கு. 1000 காயின்ஸ். கொஞ்ச நாள் முன்னாடி பேங்க் அப்படின்னு பெயரிடப்பட்ட ஒரு கடலாமைக்கு அறுவை சிகிச்சை செய்யும் போது அது இறந்து போயிருக்கு. அந்த அறுவை சிகிச்சை செய்ய காரணம் என்னன்னா அதோட வயிற்றுல 1000க்கும் அதிகமான நாணயங்கள் இருந்தது. அந்த கடலாமைய தாய்லாந்துல உள்ள ஏதோ ஒரு நீர்க்காட்சி பூங்காவுல தொட்டியில வச்சு வளர்த்திருக்காங்க. அங்க அது பல ஆண்டுகளா ஒவ்வொரு நாணயமா முழுங்கி மொத்தமா அவ்வளவு நாணயங்களை முழுங்கி இருக்கு. அந்த ஆமைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போனதால அத மருத்துவமனைக்கு கொண்டு போகும்போதுதான் அதோட உடம்புல நிறைய நாணயம் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு.
அந்த நாணயங்களை பொதுமக்கள் தான் அதிர்ஷ்டம்னு சொல்லி அந்த ஆமையோட தொட்டிக்குள்ள போட்டிருக்காங்க. அந்த நாணயங்கள் தொடர்ந்து ஆமையோட உடம்புக்குள்ள இருந்தா ஆமை இறந்து போயிடும்னு சொல்லி அறுவை சிகிச்சை மூலமா எல்லா நாணயங்களையும் வெளியே எடுத்திருக்காங்க. அந்த அறுவை சிகிச்சைக்கு அப்புறமா சில நாட்கள் அந்த ஆமை நல்லா தான் இருந்துதான். ஆனா மறுபடியும் உடம்பு சரியில்லாம போனதால இரண்டாவது அறுவை சிகிச்சை செய்யும் போது அது மரணம் அடைஞ்சிருக்கு. ஹியூமன் தம். லேக் ட்ரவுட் அப்படிங்கிறது ஏரி, குளம் மாதிரியான நன்னீர்ல வாழக்கூடிய மீன். இந்த வகையை சேர்ந்த ஒரு மீனோட வயிற்றுல மனிதர்களோட கை கட்டை விரல் கிடைச்சிருக்கு. இந்த சம்பவம் 1990கள்ல நடந்திருக்கு. ராபர்ட் லின்சே அப்படிங்கிறவரு 1991ஆம் ஆண்டு ஜூலை மாதம் அமெரிக்காவில் உள்ள பிளேமிங் கார்ஜ் ரிசர்வாயர் அப்படிங்கிற நீர்த்தேக்கத்துல சில நண்பர்கள் மற்றும் குடும்பத்தோட படகுல போனாராம். அப்போ ராபர்ட்டோட நண்பரோட மகள் தண்ணிக்குள்ள விழுந்ததால காப்பாத்துறதுக்காக ராபர்ட்டும் தண்ணியில குதிச்சிருக்காரு. அப்போ அவரோட கை படகோட ப்ரொப்பல்லர்ல மோதி கட்டை விரல் உட்பட 3 விரல் துண்டாகி தண்ணிக்குள்ள விழுந்திருக்கு. அதுல மத்த 2 விரலும் கிடைச்சிருக்கு. அத உடனடியா கையில இணைச்சிட்டாங்க. ஆனா கட்டை விரல் மட்டும் கிடைக்கல. சுமார் 6 மாதங்களுக்கு அப்புறமா 1992 பிப்ரவரியில ஒரு மீனவர் அந்த நீர்த்தேக்கத்துல மீன் பிடிக்கும் போது ஒரு லேக் ட்ரவுட் மீனோட வயிற்றிலிருந்து ராபர்ட்டோட கட்டை விரல் கிடைச்சிருக்கு. விசாரணைக்கு அப்புறமா அதை கொண்டு போய் ராபர்ட் கிட்டேயே ஒப்படைச்சிருக்காங்க. ஜங்க் யார்ட். 1860 மற்றும் 1885க்கு இடைப்பட்ட காலத்துல உலகத்தோட பல நாடுகளை சுத்தி வந்த ஒரு சர்க்கஸ் யானை தான் ஜம்போ. அந்த யானை ஒரு ரயில் தண்டவாளத்தை கடக்கும் போது ரயில் மோதி இறந்து போயிருக்கு. அது இறந்ததுக்கு அப்புறமா அதோட உடல் பாகங்களை அதோட நினைவா பல இடங்கள்ல வச்சு பாதுகாக்க முடிவு செஞ்சு அந்த யானையை வெட்டியிருக்காங்க. அப்போ அந்த யானையோட வயிற்று பகுதியை வெட்டி பார்த்தப்போ வயிற்றுக்குள்ள ஒரு சின்ன குப்பை கிடங்கே இருந்துதான். அதுல நாணயம், சாவி, சின்ன சின்ன உலோகத்துண்டு அப்படின்னு நிறைய குப்பை இருந்தது. இதனால ஜம்போ இறந்ததுக்கு அப்புறமாவும் நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்திருக்கு. ஜம்போவோட உரிமையாளர் அதை டஃப்ட்ஸ் யூனிவர்சிட்டிக்கு கொடுத்திருக்காரு. அதை அங்க உள்ள Barnum museum of natural history அப்படிங்கிற அருங்காட்சியகத்துல வச்சிருக்காங்க. Complete armour. திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா சுறாவும் ரொம்ப கொடூரமானது. அது அதோட கண்ணில் படுற எல்லாத்தையும் வேட்டையாடும். ஆனா உண்மையில இதுல பாதி தான் சரி. சில வகை சுறா மட்டும்தான் அதுக்கு எதிரில் வரக்கூடிய எதை வேணும்னாலும் வேட்டையாடும். அதுவும் தேவை ஏற்படும் போது மட்டும். அந்த மாதிரியான தேவை வந்த சில சுறாக்களை அமெரிக்காவில் உள்ள சில அருங்காட்சியகங்கள்ல வச்சிருக்காங்க.
அதுல சில சுறாக்கள் சாதாரணமா சின்ன சின்ன உலோக பொருட்களையும் காரோட நம்பர் பிளேட்டையும் முழுங்கி இருக்குங்க. இன்னொரு சுறா உலோகத்தால செய்யப்பட்ட கவச உடைய முழுசா முழுங்கி இருக்கு. அத அந்த சுறா எந்த எண்ணத்துல முழுங்கி இருக்கும்னு சரியா தெரியல. ஒருவேளை அது மனிதன் அப்படின்னு நினைச்சு முழுங்கி இருக்க வாய்ப்பு இருக்கு. டியர். அலிகேட்டர் முதலை ரொம்பவே பெருசா வளரும். அதுக்காக அது நிறைய இரைய வேட்டையாடி சாப்பிடும். அப்படி வேட்டையாடும் போது சில சமயம் இரைய முழுசா முழுங்கும். ஆனா அந்த இரை பெருசா இருந்தா கடிச்சுதான் சாப்பிடும். இந்த விஷயம் அலபாமாவை சேர்ந்த இந்த அலிகேட்டருக்கு தெரியாது போல. இந்த அலிகேட்டர் தான் அலபாமா பகுதியோட ரொம்ப பெரிய அலிகேட்டர் முதலையாம். அதோட எடை சுமார் 450 கிலோ, நீளம் 15 அடி. இது ஒரு மானை முழுசா முழுங்கி இருக்கு. அது அதோட வயிற்றுல செரிமானமாகாம அப்படியே இருந்ததால அந்த முதலை இறந்து போயிருக்கு. அதை பார்த்த சிலர் அதோட வயிற்று பகுதி பெருசா இருக்குன்னு சொல்லி வயிற்று பகுதியை கிழிச்சு பார்த்தப்போதான் இந்த தகவல் தெரிஞ்சிருக்கு. அந்த மானோட உடம்ப சோதனை செஞ்சதுல அது கிட்டத்தட்ட 45 கிலோ எடையோட பெருசா இருந்திருக்கு. அதோட உடம்புல இருந்த முடி மட்டும்தான் முதலையோட வயிற்றுல உள்ள அமிலத்துல கரைஞ்சி செரிமானமாயிருக்கு. மத்தபடி முழுசாதான் இருந்துதான். கொஞ்ச நாள் முன்னாடி இன்டர்நெட்ல அதிகமா பரவி நிறைய பேரை குழப்பமும் ஆச்சரியமும் அடைய வச்ச ஒரு புகைப்படம் தான் இது. இது உண்மைன்னு சிலரும் உண்மை இல்லைன்னு சிலரும் சொன்னாங்க. அந்த குழப்பமும் ஆச்சரியமும் எதனால வந்ததுன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை தொடர்ந்து பாருங்க. Live turtles. காட்டுக்கு போய் வேட்டையாடக்கூடிய வேலையை நிறைய பேர் செய்வாங்க. அதே மாதிரி இவங்களும் காட்டுக்கு வேட்டையாட போயிருக்காங்க. ஒரு சின்ன முதலைய பார்த்த அவங்க அந்த முதலைய வேட்டையாடலாம்னு முடிவு செஞ்சு அதை வேட்டையும் ஆடி இருக்காங்க. அது சின்ன முதலை அப்படிங்கிறதால அதை சுலபமா வேட்டையாட முடிஞ்சிருக்கு. வேட்டையாடின முதலைய அங்கேயே சமைக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு வெட்டும் போது அதோட வயிற்றுக்குள்ள 3 சின்ன சின்ன ஆமை இருந்துதான். இதுல ஆச்சரியம் என்னன்னா அந்த 3 ஆமையும் உயிரோடையே தான் இருந்திருக்குங்க. அநேகமா அந்த 3 ஆமையையும் கொஞ்ச நேரம் முன்னாடி தான் அந்த முதலை முழுசா முழுங்கி இருக்கும். அவங்க அதை எடுத்து வெளியே விட்டுட்டு முதலைய மட்டும் சமைச்சு சாப்பிட்டுருக்காங்க. இந்த மொத்த நிகழ்வையும் வீடியோவும் எடுத்திருக்காங்க. அதை பார்த்த சிலர் அது உண்மை அப்படின்னும் இன்னும் சிலர் அது உண்மைன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Live bomb. இந்த சம்பவம் சீனாவுல உள்ள குவாங்டாங் பகுதியில செயல்படுற ஒரு மீன் மார்க்கெட்ல 2013ஆம் ஆண்டு நடந்திருக்கு. அங்க ஒரு கடையில வாடிக்கையாளர் கேட்டதால கடைக்காரர் ஸ்குவிட் வகை மீனை வெட்டி சுத்தம் செஞ்சிருக்காரு. அதை துண்டு துண்டா வெட்ட முயற்சி செய்யும் போது கத்தி ஏதோ ஒரு கடினமான உலோகப் பொருள் மேல பட்ட மாதிரி சத்தம் வந்திருக்கு. அதனால அதோட வயிற்று பகுதியை மெதுவா வெட்டி பார்க்கும்போது அங்க 8 இன்ச் அளவுல ஒரு வெடிகுண்டு இருந்திருக்கு.
உடனே போலீஸ் மற்றும் பாம் ஸ்குவாடுக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. அவங்க அதை கைப்பற்றி அவங்க இடத்துக்கு கொண்டு போய் பரிசோதிச்சு பார்த்திருக்காங்க. அதுல அந்த வெடிகுண்டு வெடிக்காம தான் இருக்கு அப்படின்னு, மீனை வெட்டும் போது கத்திய வச்சு இன்னும் கொஞ்சம் வேகமா வெட்டியிருந்தாலோ இல்லைன்னா கீழே போட்டிருந்தாலோ அந்த வெடிகுண்டு பயங்கரமா வெடிச்சிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எதையாவது நீங்க நேர்ல பார்த்திருந்தா அதையும் இந்த வீடியோல சொன்னதுல எது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.